கர்த்தர் நமக்கு உதவி செய்தார். ஹல்லேலூயா. அதனால வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள். வசனம் சொல்லுகிறது, எந்த அளவுக்கு வாக்குத்தத்தத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோமோ அந்த அளவுக்கு அந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசிப்பது அதிக நிச்சயமா இருக்கு. ஹல்லேலூயா. இன்னைக்கு பாருங்க, ஆண்டவர் நிறைய நேரத்துல வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கிறது உண்டு. ஆனா அந்த வாக்குத்தத்தத்துக்கு நம்ம விசுவாசத்தோடு கூட நம் நடக்கும்போது தான் அந்த வாக்குத்தத்தம் நம்முடைய வாழ்க்கையில கிரியை செய்யும். ஹல்லேலூயா. நான் சொல்லுகிற ஆண்டவர் வசனம் சொல்லுகிற ஒரு வழியை பிசாசு அடைத்து போட்டா நம்முடைய ஆண்டவர் அதற்கு பதிலாய் இன்றைக்கு அநேக வழிகளை நமக்காக உருவாக்குற தேவனா இருக்கிற. ஹல்லேலூயா. இன்னைக்கு எல்லாருக்கும் ஒரு தெரிந்த ஒரு வார்த்தையை தான் கர்த்தர் நம்முடைய சபையில இன்னைக்கு வாக்குத்தத்தமாய் கொடுத்திருக்கிறார். வேதத்துல கடைசி புத்தகம் எடுத்து வாசிக்கலாம். வெளிப்படுத்துகிற விசேஷங்கள், புக் ஆஃப் ரெவலேஷன் இருபத்தி ஓராவது அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளலாம். இருபத்தி ஓராவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனத்தை நம்ம வாசிக்க கேட்கலாம். நல்லா கவனிங்க. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்தவர் இதோ தாம் சகலத்தையும் புதுவா புதிதாக்குகிறேன் என்றார். பின்னும் அவர் இந்த வசனங்கள் சத்தியமும் உண்மையுமானவைகள், இவைகளை எழுது என்றார். அல்லேலூயா. நல்ல ஒரு அருமையான வாக்குத்தத்தத்தை கர்த்தர் இந்த மாதத்துல சொல்லுகிறார் பாருங்க. சிங்காசனத்தின் மேல் வீற்றிருக்கிறவர். இன்னைக்கு பாருங்க, இந்த சத்தியத்துல இன்றைக்கு இந்த முதல் துவக்கத்துல இந்த இந்த மாதத்தின் துவக்கத்துல ஆண்டவர் சொல்றார், இதோ சகலத்தையும் நான் என்ன செய்கிறேன், புதிதாக்குகிறேன் என்றார். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இந்த மாதத்துல ஆண்டவர் எல்லாவற்றையும் புதிதாக்க போறார். அல்லேலூயா. அநேக புதிய காரியங்களை, அநேக புதிய அபிஷேகத்தை, அநேகருக்குள்ளாக புதிய ஆசீர்வாதங்களை, அநேகருக்குள்ளாக புதிய கிருபைகளை, அநேகருக்குள்ளாக அநேக குடும்பங்களிலே புதிய புதிய காரியத்தை கர்த்தர் இந்த மாதத்துல செய்ய விரும்புகிறார். அதனால தான் ஆண்டவர் சொல்றார், எப்படிப்பட்ட ஆண்டவர் அவரு? சிங்காசனத்துல வீற்றிருந்தவர். அல்லேலூயா. வசனம் என்ன சொல்லுகிறது? சிங்காசனத்துல வீற்றிருக்கிறவர், இதோ நான் சகலத்தை என்ன அவக்கிறேன். ஆண்டவர் சொல்லுகிறேன், என்ன பண்ண போறாரா? எல்லாவற்றிலும் ஒரு புதிய காரியத்தை ஆண்டவர் செய்ய போறார். சொல்ல எல்லாத்தையும் நான் என்ன செய்ய போறேன்? புதிதாக்க போகிறேன். உன் வாழ்க்கையை புதிதாக்க போறேன். உடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை நான் புதிதாக்க போறேன். ஆண்டவர் சொல்றார், உன்னுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பழைய காரியத்தெல்லாம் கர்த்தர் ஒழிய பண்ணி, எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில எனக்கு பாருங்க, பழையதை எவ்வளவு சேர்த்து வைக்கிறோமோ அவ்வளவு நாத்தடிக்கும். பழைய காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில தரித்திரத்தை உண்டாக்கும். பழையது ஒன்றுக்குமே புரோஜனமற்றதா இருக்கும். அது ஒரு குப்பையை போலதான். அதனால தான் ஆண்டவர் பாருங்க நம்மளை பார்த்து தான் சொல்றாரு, இதோ சகலவற்றையும் நான் என்ன செய்கிறேன், எல்லாவற்றையும். ஆண்டவர் பாருங்க, இதை மாத்திரம் புதிதாக்குவேன்னு சொல்ல, இந்த வார்த்தையை அவர் கொடுக்கும்போது சொல்றாரு, எல்லாவற்றையும் நான் என்ன செய்கிறேன், சகலத்தையும். அல்லேலூயா.
எதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில பழமையா இருக்கிறதோ ஆண்டவர் அவைகளை ஒளிய பண்ணி, வசனம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் புதிதாக்க போறார். ராமன் சொல்லுங்களேன். எல்லாருக்குமே பாருங்க, வசனம் சொல்லுகிறது, அவர் அதிகாலையில புது கிருபையினால நம்ம திருப்தி ஆக்குறார். ஆண்டவர் பாருங்க, ஒன்றையும் ஒருவருக்கும் பழச ஆண்டவர் கொடுக்கறதே கிடையாது. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நம்ம பழைய மனிதனை கர்த்தர் ஒழித்து நம்மை புதுப்பித்து புதிய மனிதராய் கர்த்தர் மாற்றிருக்கு. அல்லேலூயா. அவருக்குள்ள நம் வரும்பொழுது, அவருடைய பிரசன்னத்துக்குள்ள வரும்பொழுது ஆண்டவர் நம்மை ஒவ்வொரு முறையும் புதிதாக்க தான் விரும்புகிறார். நம்மை ஒரு நாளும் அவர் இருக்கிற வண்ணமாய் இருக்கிறதை அவர் விரும்புறதில்ல. அல்லேலூயா. வருவதும் போவதுமாய் இருக்கிறத ஆண்டவர் விரும்புறதில்ல. ஏதோ வாழ்க்கை வாழுகிறோம் என்கிற நிலையிலே வாழ்ற ஒரு வாழ்க்கையை கர்த்தர் விரும்புறதில்ல. ஆண்டவர் சொல்றாரு, நான் இதோ சகலவற்றையும் என்ன செய்றேன், புதிதாக்கிறேன் எல்லாத்தையும். ஆண்டவர்கிட்ட வரும்போது அவர் எல்லாவற்றையும் புதிய நிலையிலே கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது, ஏசாயா எழுதின தீர்க்கதரிசன புஸ்தகத்துல நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை நம்ம யாருக்குமே வாசித்த ஒரு வசனம் தான், வாசிங்களேன். இதோ
நான் புதிய காரியத்தை செய்கிறேன்,
நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்களா?
இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறிவீர்கள். நான் வனாந்தரத்தில்
நான் வனாந்தரத்துல வழியையும் அவாந்தர வழிகளில் என்ன செய்கிறேன்? ஆண்டவர் சொல்ல, இந்த இடத்துல ஆண்டவர் சொல்ல, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். இந்த இடத்துல இந்த தீர்க்க தரிசன புஸ்தகத்துல ஆண்டவர் சொல்லுகிறாரு, என்ன சொல்லுகிறாரு? நான் இதோ சகலவற்றை என்ன செய்கிறேன், புதிதாக்குறேன். அல்லேலூயா. ஆண்டவருடைய விருப்பம் என்னன்னா, நம்மை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை செய்யணும்னு கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா. நம் வாழ்கிற வாழ்க்கையில இருக்கிற வண்ணமாய் வாழ்கிற அந்த நிலையை கர்த்தர் ஒரு நாள விரும்புறதில்ல. ஒவ்வொரு முறையும் நம்மை புதிதாக்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒவ்வொரு முறையும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு புதிய ஆசீர்வாதத்தையும் சரி, ஒரு புதிய மகிமையும் சரி, ஒரு புதிய வரத்தினால அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். வசனம் சொல்லுகிறது, இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன். ஏற்கனவே மற்றவன் செய்ததை நான் செய்ய போறதில்ல. அல்லேலூயா. இந்த உலகம் செய்கிற வண்ணமாய் நான் செய்ய போறதில்ல. அல்லேலூயா. ஏற்கனவே நீ ருசி பார்த்ததை நான் செய்ய போறதில்ல. நான் செய்கிறது எப்படியா இருக்கும்னு ஆண்டவர் சொல்லுகிறாரு, புதிதா இருக்கும். ஆண்டவர் ஒரு விஷயத்தை நம்முடைய வாழ்க்கையில செய்தார்னா அதை புதுசா தான் செய்வார். அதை ஒரு நாளும் ஏற்கனவே மற்றவருடைய வாழ்க்கையில செய்ததை அவர் செய்கிறது கிடையாது. ஒரு புதிய மகிமையை தான் கர்த்தர் செய்வார். அல்லேலூயா. ஆண்டவர் வேதத்துல அவர் அவர் செய்த அற்புதங்களை பாருங்க, எல்லாமே ஒரு மகிமை உள்ளதா இருக்கும். அல்லேலூயா.
பாருங்க, இதுவரையிலும் செங்கடலை யாருமே திறந்ததே கிடையாது. கடலை இந்த உலகம் ஒரு நாளும் திறந்து கடல் ஒரு மனுஷனுக்கு வழி விட்டதா மிதந்து வேணும் வேணா போகலாம், ஆனா கடல்ல நடந்துட்டுலாம் என்ன செய்ய முடியாது, போக முடியாது. ஆனா வசனம் சொல்லுகிறது, ஆண்டவர் மோசேயை கொண்டு அதை செய்தார். ராமின் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் செய்கிற எல்லா காரியமும் புதிதாக தான் இருக்கும். அவர் செய்கிற ஒவ்வொரு காரியமும் மகிமை நிறைந்ததா இருக்கும். அதை நாம் யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு பெரிய காரியத்தை ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்துல நடக்கிறாங்க. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, அவருடைய வஸ்திரம் என்ன செய்யலையா, பழசாகவே இல்லையா. அல்லேலூயா. அவருடைய செருப்பு என்ன செய்யலையா, தேயவே இல்லையா. அல்லேலூயா. அவங்களும் வளர, அவங்க வளர வளர அந்த வஸ்திரமும் வளருது, செருப்பும் வளருது. இது எங்கன்னா கேள்விப்பட்டிருக்கிறோமா? அவர் செஞ்சாருன்னா புதுசாக தான் இருக்கும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் பாருங்க, இன்றைக்கு யோசுவா பார்த்து சொல்றாரு, நீ போய் எரிகோ அண்டையில ஒரு காரியத்தை செய், ஏழு முறை சுத்து, எரிகோ என்ன செய்யும், விழுந்து போயிடும். அல்லேலூயா. சுத்தினா எரிகோ விழுமா? எத்தனையோ ஆயிரக்கணக்கான மக்களை கொண்டு ஒரு பெரிய மதில் சுவரை கட்டி தன் தேசத்துக்கு ஒரு அரணை போல வச்சிருக்கிறான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ அதை சுத்துனா நான் ஐடியா பண்ண. அவர் செய்த அளவு புதுசா தான் இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஆண்டவர் உங்க வாழ்க்கையை பார்த்து சொல்றாரு, நானு உங்க வாழ்க்கையில ஒரு புதிய காரியத்தை சகலத்தையும் நான் என்ன செய்ய போறேன், புதிதாக்க போறேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், உற்சாகமாய் சொல்லுங்களேன். எது செய்தாலும் பாருங்க, கிருபை புதியதுதான், பலன் புதுசுதான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். புதிய ஆவியினால கர்த்தர் உன்னை நிரப்புவேன்னு சொல்றாரு. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, உன உனக்கு உன்னுடைய பழைய மனுஷனை அழித்து போட்டு உன்னுடைய உள்ளான மனிதனை நாளுக்கு நாள் புதிதாக்குன்னு வசனம் சொல்லுது. அவர் எதை செய்தாலும் பழச கொடுக்கறது கிடையாது. அல்லேலூயா. அவர் செய்கிற காரியம் புதுசா தான் இருக்கும். அல்லேலூயா. எதெல்லாம் வேணான்னு தூக்கி போட்டோமோ அந்த மனுஷனை கர்த்தர் இன்றைக்கு பாருங்க உயர்த்தி அழகு பார்க்கிற நம்முடைய ஆண்டவர் தான். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிற பாருங்க, ஒரு அதிகாரத்துல இருந்தவனா இன்னும் ஒரு அதிகாரியா மாத்துவான். அப்படிதான் இந்த உலகம் செய்யும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். ஒரு பணக்காரனை இந்த உலகம் போற்றும், அந்த உலகம் அவனோட சுற்றிலும் இருக்கும். ஆனா நம்ம ஆண்டவர் எப்படி தெரியுமா, குப்பையில இருக்கிறவன் எடுத்துட்டு போய் கோபுரத்துல வச்சிருவார். அவர் செய்கிற எந்த காரியமா இருந்தாலும் அதுல ஒரு புதுமையை கர்த்தர் காண்பிப்பார். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குறேன். அல்லேலூயா. அவருடைய வழி பாருங்கன்னா புதிய வழியா இருக்கும். அவருடைய துவக்கம் புதிய துவக்கமா இருக்கும். அவர் செய்கிற காரியம் ஒவ்வொன்றும் நம்முடைய நினைவுக்கு எட்டாத அளவுக்கு ஒரு மகிமையான வேதத்துல நாம் பார்க்கிற அற்புதங்கள், அடையாளங்கள் எல்லாவற்றையும் அவர் புதுசா தான் செஞ்சிருக்கிறார். அல்லேலூயா. அந்த ஆண்டவர், நம்முடைய ஆண்டவர் எப்படிப்பட்டவர்னா எல்லாத்தையும் புதுமையாய் செய்கிற தேவன். அல்லேலூயா. அதனால தான் ஆண்டவர் இந்த மாதத்துல நமக்கு ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை கொடுத்த, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்க போறேன். எதெல்லாம் உங்க வாழ்க்கையில பழைய பழையவைகளா இருக்கிறதோ, வசனம் சொல்லுகிறது. இதே ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்துல பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றார், முந்தினவைகளை நினைக்க வேணாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வா இந்த வார்த்தையை ஆண்டவர் சொல்றாரு. இதோ நான் புதிய காரியத்தை செய்வேன். அப்ப ஆண்டவருடைய விருப்பம்னா உன் வாழ்க்கையில தேவன் ஒரு புதிய காரியத்தை செய்யணும்னா பழசெல்லாம் என்ன செய்யணும்? நம்ம வாழ்க்கையை விட்டு எடுத்து போடணும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், அல்லேலூயா. எதெல்லாம் நம்ம வாழ்க்கையில பாருங்க, அந்த குப்பையை கூட நீங்க பெருக்கி வீட்லயே வச்சிருந்தீங்கன்னா என்ன செய்யும் அது? அல்லேலூயா. பழைய குப்பை ஒரு நாள், ரெண்டு நாள், மூணு நாள், எத்தனை நாள் வச்சீங்களோ அந்த குப்பை என்ன ஆகும்? என்ன செய்யும்? என்ன செய்யும்? நாத்தடிக்க தான் செய்யும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப பழச நம்முடைய குணமே என்னன்னா, பழசு நம்ம வீட்டுல இருந்தா அதை என்ன செய்யணும்? தூக்கி எறியணும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன், அல்லேலூயா. நீங்க பழைய துணி போட விரும்புவீங்களா, புது துணி போட விரும்புவீங்களா? சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ரெண்டு நாள் வச்ச சாப்பாடு கொடுத்தா நீங்க என்ன செய்வீங்க? சாப்பிட மாட்டேன். ஏன்னா என்ன வரும் அதுல? அதுல வாசனை வரும். அல்லேலூயா. எல்லாருக்குமே எதை விரும்புவோம்னா, நம்முடைய மனம், நம்முடைய இருதயம், நம்முடைய கண்கள் எதை விரும்புனா, ஏதாவது புதுசா இருந்தா என்ன செய்யும்? அல்லேலூயா. சில பேர் பாருங்க, புது புது உணவா தேடி தேடி சாப்பிட்றவங்க இருக்கிறாங்க. அல்லேலூயா. ஏன்னா ஒரு புதிய அந்த அந்த டேஸ்ட் நம்முடைய நாக்குக்கு ரொம்ப விருப்பமா இருக்கும். அல்லேலூயா. சில நேரம் பாருங்க, ஏதாவது ஒரு புதிய பொருள் வாங்கினாலே ஒரு நம்மளை அறியாத ஒரு சந்தோஷம் வந்துடும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். உங்களுக்கெல்லாம் புதுசே பிடிக்காது போலக்குதே. அல்லேலூயா. சத்தமா சொல்லுங்களேன். ஆண்டவர் பாருங்க, நம்முடைய வாழ்க்கையில எது செய்தாலும் அவர் புதுமையாக தான் செய்கிறார். அல்லேலூயா. எந்த காரியம் ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நான் ஒரு புதிய காரியத்தை எல்லாத்தையும் நான் புதிதாக்கணும்னா ஒரு பிரமாணத்தை ஆண்டவர் முன் வைக்கிறாரு. பழையவைகள் ஒளிந்து போகணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. ஒரு வசனம் எப்படியா சொல்லுகிறது, நீங்க எடுத்து வாசிங்க. ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாவது அதிகாரம் பதினேழாவது வசனத்தை நீங்க வாசித்து கேட்கலாம்.
இப்படி இருக்க ஒருவன்
நல்லா கவனிங்க. இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போகன, எல்லாம் என்னாச்சா?
கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியாய் பழையவைகள் ஒழிந்து போய் எல்லாம் புதிதாய்.
நல்லா கவனிங்க. புதுசாக்கணும் ஆண்டவர்னா, ஆண்டவர் சொல்றாரு, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்குவேன் ஆண்டவர் சொல்லுகிறார்னா, வசனம் சொல்லி இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால், ஆண்டவர் என்ன சொல்றாரு? அல்லேலூயா. நம்மள ஒரு புதிய கிரியேஷன், ஒரு புதிய சிருஷ்டியாய் கர்த்தர் மாற்ற விரும்புகிறார். ஆனா ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்னா, இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் என்ன செய்யறானா? புதிய சிருஷ்டியா. அல்லேலூயா. நமக்கு ஆண்டவர் புதிய காரியத்தை செய்யணும்னு விருப்பம் இருக்கு. ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீங்க எனக்குள்ள இருந்தாதான் நீங்க புதிதாக்கப்படுகிற ஒரு கூர்மையான ஒரு ஆயுதத்தை போல மாறுவீங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களா. அல்லேலூயா. வசனம் சொல்லுது, பழையவையெல்லாம் என்ன செய்யணுமா?
ஆனா நம்ம என்ன செய்யறோம்னா பழசதான் அதிகமா பின்னிட்டு பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லிட்டாரு, லோத்தை பார்த்து சொன்னாரு, லோத்தே, இந்த பட்டணத்தை நான் என்ன செய்ய போறேன்? இந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை அழிக்க போறேன். அல்லேலூயா. அதனால இந்த பட்டணத்தை விட்டு நீ என்ன செய்ய, எவ்வளவு சீக்கிரம் ஓட முடியுமோ உன் கையில உன் பிள்ளைங்க உன் மனைவி எல்லாரையும் பிடிச்சிட்டு என்ன செய்ய, ஓடி போன்னு சொல்றாரு. அல்லேலூயா, அல்லேலூயா. வசனம் சொல்லுது, ஆபிரகாமும் லோத்தும் பிரிந்து போறாங்க. வசனம் சொல்லுது, ஆபிரகாம் கானானுக்கு நேராய் தன் கூடாரத்தை போட்டானா, லோத்து சோதோம் குமாரன் பச்சை பசேல்னு இருக்கான் பட்டணம். அல்லேலூயா. ஆனா உள்ள ஃபுல்லா பாவிங்க தான், அக்கிரமம் செய்கிறவர்கள். அல்லேலூயா. உபச்சாரக்காரர்கள், வேசித்தனம் செய்கிறவர்கள், தேவனை தூசிக்க. இப்படிப்பட்ட ஒரு பட்டணத்துல யார் போறது? லோத்து போற. அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், இந்த பட்டணத்தை நான் என்ன செய்ய போறேன்? அக்கினியினால கந்தகத்தினால நான் என்ன செய்ய போறேன்? வானத்துல இருந்து அக்கினி அனுப்பி அழுக்க போறேன். அல்லேலூயா. உடனே ஆண்டவர் சொன்னார், நீ என்ன செய்யாத, இந்த பட்டணத்துல இனி இராத, நீ என்ன செய்ய போன்னு சொல்ற. அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, லோத்து அவருடைய மனைவி எல்லாம் போறாங்க. ஆனா வசனம் சொல்லுது, லோத்துடைய மனைவி மாத்திரம் என்ன செய்யறாளா? பின்னிட்டு பார்க்கறான். அல்லேலூயா. ஐயோ, நம்ம வாழ்ந்து வந்த வீடாச்சே, நம்ம பழகின மக்களாச்சே. அல்லேலூயா. நம்ம இத்தனை நாள் அந்த இடத்துல இருந்தோமே, அந்த இடத்தின் அழகை ரசிச்சோமே, அந்த பாவிகளோடு வாழ்ந்தோமே. அவருடைய மனம் முன்னிட்டு போக விரும்பல. அல்லேலூயா. அவன் என்னதான் முன்ன நோக்கி போனாலும், அல்லேலூயா, ஆண்டவர் சொல்ல, நான் உன்னை ஒரு நல்ல இடத்துக்கு கொண்டு போறேன், இந்த இடத்தை என்ன செய்யாத, திரும்பி பார்க்காதன்னு சொன்னார். திரும்பி பார்த்த யோபுடைய சாரி லோத்துடைய மனைவி என்னன்னா உப்பு தூணானா. அல்லேலூயா. அப்ப பாருங்க, நம்ம பின்னிட்டு பார்க்கிற எந்த காரியமா இருந்தாலும் நம்முடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமா இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்லுகிறார், நம்ம விட்டு வந்த எந்த காரியத்தையும் மீண்டும் செய்யவே கூடாது. ஆண்டவர் சொல்ல, இந்த மாதத்துல ஆண்டவர் உங்களை எல்லாவற்றையும் புதிதா மாற்ற போகிறார். அல்லேலூயா. ஆண்டவர் சொன்னார், பழையவையெல்லாம் ஒழியணுமா. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். பழைய கோபம் என்னை விட்டு போகணும், இச்சைகள் என்னை விட்டு போகணும். அல்லேலூயா. அசுத்தங்கள் என்னை விட்டு போகணும், தேவனுக்கு பிரியமில்லாத காரியம் என்னை விட்டு போகணும், தேவனுக்கு எதெல்லாம் இன்றைக்கு கீழ்ப்படியாத எனக்குள்ள இருக்கிறதோ அதெல்லாம் விட்டு போகணும். ஆண்டவர் எனக்குள்ள எதை விரும்புகிறார்னா, நான் உன்னை புதிதாக்க விரும்புகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அவர் உன்னை புதுசாக்கிட்டார்னா உன் அபிஷேகம் புதுசாக்கும். அல்லேலூயா. அவர் உன்னை புதிதாக்க ஆரம்பிச்சானா உன் மேல வருகிற கிருபைகள் புதிதா இருக்கும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அவர் உன்னை புதிதாக்க விரும்பினார்னா உன் பலன் புதிதாக்க விரும்பும். அல்லேலூயா. ஆனா ஆண்டோட பிரமாணம் என்னன்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருக்கணுமா? யாருக்குள்ள இருக்கணுமா? உலகத்திற்குள்ள இருந்தானா நம்ம என்ன செய்ய மாட்டோம்?
என்ன செய்ய மாட்டோம்? என்ன செய்ய மாட்டோம்? புதிதாக மாட்டோம். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். ஆண்டவர் எதை விரும்புறாருன்னா, நம்ம கர்த்தருக்குள்ள இருந்தாதான் எல்லாத்தையும் புதிதாக்குவார். என் இருதயம் புதிதாய் மாறும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். என் ஆவியில ஒரு புதிய மகிமையை கர்த்தர் கொடுப்பார். ஒரு வசனம் சொல்லுகிறது, எசேக்கியேல் தீர்க்கதரிசன புஸ்தகத்துல பதினோராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை துனிதமாய் வாசிங்க. பதினோராவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை ஆண்டவர் என்ன சொல்றாரு பாருங்களேன், வாசிங்களேன்.
அவர்கள் என் கட்டளைகளின்படி நடந்து
அவர்கள் என் கட்டளையின்படி நடந்து என் நியாயங்களை கை கொண்டால் அவர்களின்படி செய்ய நான் அவர்களுக்கு, வசனம் சொல்ல என்ன இருதயத்தையா?
என் நியாயங்களை கைக்கொண்டு அவைகளின்படி செய்ய நான் அவர்களுக்கு ஏக இருதயத்தை தந்து ஏக
ஏக இருதயத்தை தந்து அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுக்கும்.
அவர்கள் உள்ளத்தில் புதிய ஆவியை கொடுத்து கல்லான இருதயத்தை
ஆண்டவர் சொல்ல, கல்லான இருதயத்தை எடுத்து
அவர்கள் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு சதையான இருதயத்தை அவர்களுக்கு அருளுவேன்.
அவர் மாம்சத்திலிருந்து எடுத்து போட்டு தசையான இருதயத்தை கொடுக்கிறார். அல்லேலூயா. என்ன ஆவியை கொடுக்கிறாரா? புதிதான ஆவி. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அதுக்கு ஆண்டவர் முதல்ல பிரமாணம் சொல்ல, இவைகளை என் கட்டளையின் பிரகாரம் நடந்து. ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எத்தனை பேருக்கு ஆண்டவர் என்ன புதுசாக்கணும்னு விரும்புறீங்க? அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். என் வாழ்க்கை புதிதாகணும்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் புதிதாகணும்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். என் அந்நிய பாஷைகள் இன்னும் ஆண்டவருடைய சமூகத்துல புதிய புதிய அந்நிய பாஷையினால தேவனோடு கூட ரகசியத்தை பேசணும்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். எத்தனை பேர் இன்னும் நம்ம ஆண்டவர் நம்முடைய சபையை இன்னும் புதிதாக்கணும்னு விரும்புறீங்க? ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். எத்தனை பேர் விரும்புறீங்க என் ஊழியம், என்னோட சபையின் ஊழியம் இன்னும் புதிய புதிய அநேக கூட்டங்களை ஆண்டவர் இந்த மாதத்துல கர்த்தர் நடத்த போகிறார். ஆண்டவர் அதனால தான் சொல்ல, இதோ நான் சகலத்தையும் புதிதாக்க போறேன். அல்லேலூயா. அவர் வசனம் சொல்லுகிறார், அவர் தருகிற ஆவியானவர் கூட எப்படி தரார்னா, அல்லேலூயா, புதிதான ஆவியை தருகிறார். அந்த புதிதான ஆவி வந்துச்சுன்னா ஆண்டவர் சொல்றார், கல்லான இருதயத்தை என்ன செய்யறாரா? அல்லேலூயா. சிலது பாருங்க, எவ்வளவு அடிச்சாலும் நவரே நவராது. அல்லேலூயா. அது எப்படிப்பட்ட இருதயமா? கல்லான கல்லு மேல எவ்வளவு பந்தை தூக்கி போட்டாலும் என்ன செய்யும்? என்ன செய்யும்? ரிவர்ஸ் வரும். அந்த போல என்னதான் வசனம் போட்டாலும், என்னதான் கண்டித்து உணர்த்தினாலும், என்னதான் குத்துற அளவுக்கு ஆண்டோடைய சத்தியம் வந்தாலும், அதை ஒரு நாள் அந்த இருதயம் என்ன செய்யாது? ஏத்துக்காது. ஆண்டவர் சொல்றாரு, இந்த கல்லான இருதயம் கூட அந்த புதிய ஆவி வந்துச்சுன்னா அந்த இருதயத்தை ஆண்டவர் எடுத்துட்டு என்ன இருதயத்தை வைக்கிறாரா? தசையான தசைக்குள்ள எதை குத்துனாலும் உள்ள போயிடும். வராமின்னு சொல்லுங்களேன், வராமின்னு சொல்லுங்களேன். அப்ப ஆண்டவர் சொல்றார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாகிறான். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். எனக்கு எல்லாரும் ஜெபம் பண்ண, ஆண்டவரே எனக்கு தசையான இருதயத்தை கொடுங்கப்பா, கல்லான இருதயம் எனக்குள்ள வேணாம். அப்ப என் இருதயத்தை ஆண்டவர் கல், என் இருதயத்தில் எதெல்லாம் கல்லு முள்ளா இருக்கோ அதெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதத்துல ஒரு புதிய தசையான இருதயத்தை வைக்கணும்னா ஆண்டவர் சொல்லாரு, புதிய ஆவி உனக்கு வேணும். அல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என் ஆவியினாலே எல்லாம் ஆகும். எதனால ஆகும்? ஆவியானவர் வந்தாதான் தசையான இருதயம் வரும். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அவர் ஆவியானவர் உங்க மேல ஊற்றப்பட்டாதான் அல்லேலூயா நீங்க சாஃப்டா மாறுவீங்க. ராமீன் சொல்லுங்களேன். எத்தனை பேர் கோதுமை மாவு பிசைஞ்சிருக்கிறீங்க? பிசைஞ்சுக்கிறீங்களா? அல்லேலூயா. எல்லாரும் கை தூக்குறாங்க. பிசைஞ்சு பிசையாதவங்க யாருன்னா இருக்கிறீங்களா? பிசைஞ்சிருக்கிறீங்களா? மாவு வாங்குறப்ப எப்படி இருக்கு? நல்லா தூள் தூளா உதிரி உதிரியா இருக்கு. அல்லேலூயா. ஃபர்ஸ்ட் என்ன ஊத்துறீங்க? தண்ணி ஊத்துனப்ப அது எப்படி ஆகுது? அப்படியே கொல கொல கொலன்னு ஆகுது. ஆகுதா? அல்லேலூயா. கொல கொலன்னு அப்படியே எடுத்து சப்பாத்தி சுட்டுறீங்களா? இன்னும் பிசைறீங்களா? என்ன செய்கிறோம்? அது சாஃப்ட்டுக்கு வர வர என்ன செய்கிறோம்? அதை பிசைஞ்சு அந்த எவ்வளோக்கு எவ்வளோ அழுத்தணுமோ, சில நேரம் கேட்கலன்னா நாலு அடி டப்பு டப்புன்னு போட்டு போடுறோமா? இல்லையோய்யா. மற்ற வீட்டுக்கு சத்தம் கேட்குற அளவுக்கு என்ன செய்வோம்? அப்பயும் அந்த மாவு கல் போல இருக்குன்னா என்ன செய்வோம்? கொஞ்சம் அடித்து அதுக்கப்புறம் இன்னொன்று ஊற்றுவோம். கொஞ்சம் என்ன செய்வோம்? எண்ணெயை ஊற்றி அது தசை போல மாறணும். நம்ம உருட்டு உருட்டுற உருட்டுக்கெல்லாம் என்ன செய்யணும்? அல்லேலூயா. நீ மாவை நல்லா பேசினா சப்பாத்தி கல் போல ஆயிடும். அல்லேலூயா. சப்பாத்தியா அது அப்பளமான்னு தெரியாத அளவுக்கு என்ன செய்யும்? எந்த அளவுக்கு மாவு சாஃப்டா இருக்கோ அந்த அளவுக்கு சப்பாத்தி என்ன செய்யும்? வரமா வராதாமா? அல்லேலூயா. அப்ப ஆண்டவர் சொல்றாரு, அல்லேலூயா, உன் இருதயத்துல ஆண்டவர் எந்த அளவுக்கு தம்முடைய வல்லமையை ஊற்றுகிறாரோ, அல்லேலூயா, அந்த அபிஷேகத்தின் என்ன ஊற்றப்படுகிறதோ, எதெல்லாம் கல்லு கல்லா இருக்கிறதோ, எதெல்லாம் சிதறடிக்கப்பட்டிருக்கோ, அதெல்லாம் ஆண்டவர் தம்முடைய கரத்துல ஒன்று சேர்த்து, அல்லேலூயா, அவர் உன்னை நல்லா தசையை போல மாத்தி, அல்லேலூயா, மற்றவருக்கு புரோஜனம் தருகிற ஒரு புதிய காரியத்தை செய்கிற ஒரு புதிய பாத்திரமாய் கர்த்தர் உன்னை உயர்த்துவார். சத்தமாய் ராமன் சொல்லுங்களேன். அதனாலதான் இந்த ஆனாலில கூட பாருங்க, வெளிப்படுத்த விசேஷத்துல இருந்து நல்ல ஒரு வார்த்தையை கர்த்தர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார். இதோ நான் சகலத்தையும் புதிதாக்க போகிறேன். அல்லேலூயா. ஆண்டவர் சொல்றாரு, உன் வாழ்க்கையில புதிய காரியத்தை. ராமன் சொல்லுங்களேன். அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். இப்போ ஆமேன் சொல்லுங்களேன். புது புது நோட்டா உங்க பாக்கெட்ல வரப்போ. அல்லேலூயா. சத்தமாய் சொல்லுங்களேன். அல்லேலூயா. அப்ப பாருங்க, எல்லாமே பாருங்க, புதிய காரியத்தை, புதிய துவக்கத்தை, உன் வாழ்க்கையில எதெல்லாம் முடிஞ்சு போயிடுச்சுன்னு நினைக்கிறியோ அதுல ஒரு துவக்கத்தை கர்த்தர் கொடு. ஆண்டவர் சொல்றார், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டி. வசனம் சொன்ன ஒரு வசனம் கூட சொல்லுகிறது. கடைசியா பாருங்களேன், ஆண்டவர் சொல்ல நாற்பதாவது அதிகாரம் ஏசாயா எழுதின தீர்க்கதரிசனம் முப்பத்தி ஓராவது வசனத்துல ஆண்டவர் சொல்றாரு, அல்லேலூயா, கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்கள் புது பலன் அடைந்து. பாருங்களேன், எல்லாம் எதை சொன்னாலும் புதுசா தான் சொல்றாரு. ஆண்டவர் சொல்லும்போது சொல்ல பழைய பலன் அடைந்துன்னு சொல்ல, என்ன சொல்றாரு? புது பலன் அடைந்து. அவர் பலன் கொடுத்தாலும் புதுசுதான். அல்லேலூயா. அபிஷேகத்தை கொடுத்தாலும் புதுசுதான், அற்புதம் செய்தாலும் புதுசுதான். ராமன் சொல்லுங்களேன். எந்த காரியத்தை கர்த்தர் உன் குடும்பத்துல செய்தாலும் சரி, உன் வாழ்க்கையில செய்தாலும் சரி, அவைகளை புதிதாக தான் செய்கிறார். அல்லேலூயா. ஆனா அவர் புதுசா செய்யணும்னா ஆண்டவர் சொல்லுகிறார், பழையவையெல்லாம் ஒளிந்து போகணும். ராமன் சொல்லுங்களேன். இந்த மாதத்துல உன் வாழ்க்கையில எதெல்லாம் பழசா இருக்கோ, இன்னைக்கு ஆண்டவர் இந்த சபையை விட்டு போகும்போது அதெல்லாம் குழி தோண்டி புதைச்சிட்டு, அல்லேலூயா, நான் போகும்போது புதிய எண்ணத்தோடு போங்க. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கிறிஸ்துவின் சிந்தையோடு கூட போங்க. நல்லா புதுசா என் வாழ்க்கையில இந்த மாதத்துல ஆண்டவர் என் ஜெபத்தை புதிதாக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். இத்தனை நாள் ஒருவேளை எனக்காக நான் ஜெபம் பண்ணிட்டு இருக்கலாம், ஒருவேளை என்னோட ஜெபம் இன்றைக்கு என்னோட இச்சையின் பிரகாரம் இருந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்ல, உன் ஜெபத்தை நான் புதிதாக்க போகிறேன். அல்லேலூயா. ஒருவேளை என் அபிஷேகம் ஒருவேளை மங்கி போய் அந்த அபிஷேகத்துல நான் பேசுற அந்நிய பாஷையை திரும்ப திரும்ப பேசியிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்லாரு, இந்த மாதம் ஒரு புதிய அபிஷேகத்தை கொடுக்குறேன், உன் அந்நிய பாஷை புதுசா மாறப்போகுது. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எப்பவுமே நான் நடத்துகிற ஆராதனை ஒருவேளை ஒரே நிலையில இருக்கலாம். ஆனா இந்த மாதத்துல ஆண்டவர் உன் ஆராதனையை புதிதாக்க போகிறார். ஹல்லேலூயா. நீ ஆராதிக்கிற விதம் புதுசாக போகுது. ஹல்லேலூயா. இத்தனை நாள் எதோ சொல்லி ஆராதிக்க போற, இந்த மாதத்துல இந்த மாதத்துல நீ எழுதுகிற பாடலை வைத்தே கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு நிலையில கர்த்தர் உன் ஆராதனைகளை மாற்றுவார். எல்லாத்தையும் ஆண்டவர் புதிதாக்க விரும்புகிறார். ஹல்லேலூயா. எப்பாக்குவார்னா, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புதிய சிருஷ்டியாய் மாறும். எல்லாரும் எழுந்து நின்று இந்த வார்த்தையை நாம் வாசித்து இந்த வாக்குத்தத்தத்தின் செய்தியை நாம் நிறைவு செய்வோம். கர்த்தர் இந்த மாதத்துல பேசின இந்த வார்த்தையின்